கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் ரெண்டாவது கர்த்தர் செய்கிற அற்புதம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, அந்த கோலை போட்டு அது பாம்பாக மாறி அந்த கோல் எல்லா மந்திரவாதிகளின் கோலையும் விழுங்கினது. இப்போ ஆண்டவர் சொல்றார் ரெண்டாவது, நீ காலமே எழும்பி பார்வோனிடத்துக்கு போ அப்படின்றார். எத் எப்போ எப்போ போக சொல்றாரு?
காலமே.
காலமே நீ பார்வோனிடத்துக்கு போய் அவன் நதிக்கு புறப்பட்டு வருவான் அப்படின்றார். ஏன் வருவான் அவன்? எதுக்காக ஆண்டவர் காலையில் போக சொல்றாரு? இதுக்கு பின்னாடி ஆண்டவர் நிறைய விளக்கம் எழுதியிருக்காரு. அதில் ஒரு பகுதி என்னன்னா, எசேக்கியேல் இருபத்தொன்பதில் எழுதியிருக்கும். அவன் என்ன பண்ணுவான்னா, காலமே எழும்பி அந்த நதியை வந்து அவன் தெய்வமாக கும்பிட்டாங்க. நதியை தெய்வமாக கும்பிட்டாங்க. இந்த பார்வோன் வந்து இந்த நதி என்னால் தான் உருவாயிருக்கு, நான் தான் இந்த தண்ணிக்கெல்லாம் சொந்தக்காரன் அப்படின்னு ஜனங்களை நம்ப வச்சிருந்தான். அப்படி நம்ப வச்சு என்ன பண்ணுவான்னா, யார் எந்திரிக்க முன்னாடி காலமே எந்திரிச்சு போய் அந்த நதிக்குள்ளே போய் அங்கே ஒரு ஒரு போட்டு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போய் நிறைய பூஜை பண்ணுவான். பூஜை பண்ணிட்டு யார் எந்திரிக்க முன்னாடி இவன் திரும்பி வந்துடுவான். இதெல்லாம் எசேக்கியேல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்கும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அவன் அவன் எந்திரிச்சு போற நேரம் உனக்கு தெரியாது, அதனால நீ காலமே எலும்பு அப்படின்றார். நீ காலமே எலும்பி நதிக்கு போ, அவன் அங்க வருவான் அப்படின்றார். பிசாசு எந்த நேரம் வருவான்னு யாருக்குமே தெரியாது. யாருக்கா தெரியுமா அவன் எந்த நேரம் வருவான்னு? அதனால ஆண்டவர் ஆண்டவர் சொல்ற நேரம் என்னன்னா, அதிகாலமே என்னை தேடுகிறவர்கள், வசனம் சொல்றதுல காலமே என்னை தேடுகிறவர்கள். அது சரியான மொழிபெயர்ப்பு என்னன்னா, அதிகாலமேன்ற அந்த டைம் மூன்றிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள குறிக்குது அந்த டைம். அந்த டைம் தான் மனுஷனுக்கு தூக்கம் நல்லா வர்ற நேரம். எப்படிப்பட்டவனும் காலையில் என்ன செஞ்சிருவான்? தூங்கிடுவான். ஆனால் அந்த நேரம் நீங்கள் தூக்கத்தை பார்க்காம எந்திரிச்சிட்டிங்கன்னா பிசாசை உங்களால் ஜெயிக்க முடியும். ஆண்டவர் சொல்ற காலம் எழுந்துச்சு போ, அவன் நதிக்கு வருவான். வரும்போது அவன்கிட்ட என்ன சொல்லணும்னா, ஆண்டவர் அவர் சொல்லி கொடுக்காரு பாருங்க, நீ என்ன செய்யணும்னா, நீ போகும்போது சும்மா போகாத, க சர்ப்பமாய் மாறின கோலை உன் கையில் பிடித்து கொண்டு போ. இப்போ பிசாசுகிட்ட போய் அங்கே போய் ஏதாவது பண்ணணும்னா சும்மா போனீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் கையில் இந்த கோல் இருக்கணும், வார்த்தையாகிய இந்த கோல் இருக்கணும். இந்த கோலை எடுத்துட்டு போ அப்படின்றார். இந்த கோலை எடுத்துட்டு போய் அவன்கிட்ட பேச சொல்றார். மூணாவது, அவனை நோக்கி அவன்கிட்ட பேச சொல்லுகிறார். நிறைய நேரங்களில் நம்மளுடைய வாயின் வார்த்தைகளே வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம நம்ம விசுவாசிகள் எப்படி பழகிட்டாங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னா மொதல் அடி அவன் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? எந்திரிச்சோடனே ஆண்டவர் சொல்றார், முதல்ல அவன்கிட்ட பேசு அப்படின்றார். நான் அவனை நோக்கி அவன்கிட்ட பேசு. அடுத்து அடுத்து சொல்றாரு, என்ன பேசணும் அப்படின்னாச்சுன்னா, எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடணும்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லு அப்படின்றார். அப்படின்னா என்னன்னா, என்னுடைய பேரை உபயோகப்படுத்துன்றார். ஆண்டவருடைய பேரை என்ன செய்யணுமா? காலமே எழும்பி ஆண்டவருடைய பேரை உபயோகப்படுத்தணும். நம்ம காலையில எழும்புறதே கஷ்டம். இதில் தூக்கத்திலேயே சிலர் பண்ற ஜெபமெல்லாம் காலமே எந்திரிச்சிருவாங்க. ஆனால் எந்திரிச்சு தூக்கத்திலேயே ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படியே போயிடும். ஆ நம்ம காலையில் இங்கே ப்ரேயர் வச்சோம்னா தெரியும், பார்க்குறோம் இல்லையா? நாலு மணி அஞ்சு மணிக்கு ப்ரேயர் வைக்கும்போது, நாலு மணிக்கு ப்ரேயர் வச்சோம்னா அஞ்சு மணிக்கு தான் வந்து சேருவாங்க. அஞ்சு மணிக்கு வந்தாலும் அஞ்சே காலுக்கு தூங்கிடுவாங்க. அப்படியே பாட்டு படிக்கும் போது அப்படியே கையை தட்டும் போது என்ன செஞ்சிடும், அப்படியே போயிடும். ஸோ இங்கே ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார், இங்க பாரு, நீ ஒரு தலைவன், ஜனங்களை நடத்த போறவன், நீ என்ன செய், காலமே எலும்பு, நேரா போ, போய் பிசாச அவனை அவனை பார்வோனை சந்திக்க போகும்போது கையில கோலோட போ, அவன்கிட்ட போய் என்னுடைய பேரை சொல்லு, யாரால் நான் அனுப்பப்பட்டவன். அந்த வசனம் பாருங்க, எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உம்மிடத்துக்கு அனுப்பியும் நீர் அதை கேளாமல் போனீர். நான் யாரால் வந்திருக்கிறேன், நானா வரல, என்னை ஆண்டவர் அனுப்பி இருக்கிறாரு அப்படின்ற வார்த்தையை சொல்லு. அவன் செவி கொடுக்க மாட்டான் அப்படின்றார். அவன் சொன்னாலும் உடனே கேட்க மாட்டான். அடுத்து என்ன செய்யணும்னா, கையில் இருக்கிற கோலை வச்சு நதியில் இருக்கிற தண்ணீரை அடிப்பேன், இதை சொல்லு, அது ரத்தமாக மாறும், யாருமே குடிக்க முடியாது, உங்கள் ஜனங்களும் சேர்த்து கஷ்டப்பட போகிறாங்க, என்ன செய்வேன்றதை சொல்லு அப்படின்னு சொல்றார். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அறிக்கை பண்ண வேண்டிய விஷயங்கள், வாயை திறந்து பேச வேண்டிய விஷயங்கள். நீங்கள் வாயை திறந்து வாயை கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா நிறைய காரியங்களை சாதிச்சிடலாம். ஜாய்ஸ் மேயர் ஒரு புக் எழுதினாங்க, நானும் எனது பெரிய வாயும். இந்த புக்கு படிச்சிருக்கீங்களா? இங்கிலீஷில் எழுதினாங்க, அதை தமிழில் மொழிபெயர்த்தாங்க, நானும் எனது பெரிய வாயும் அப்படின்னு சொல்லி. அந்த அதாவது என்னெல்லாம் பேசினாங்களோ காலமே எழும்பி அதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் நடக்க வச்சார். இப்போ ஆண்டவர் என்ன சொல்ல சொல்கிறார் அப்படின்னா, என் கையில் வச்சிருக்கிற கோலை வச்சு நான் அடிப்பேன், தண்ணி ரத்தமாக மாறும், யாரும் குடிக்க முடியாது, மீன் செத்து போயிடும், எகிப்து தேசம் எங்கும் ரத்தமாயிரும். அதனால் ஒன்று செய், உன் ஜனங்கள் காப்பாற்றப்படணும்னா எங்கள் மக்களை நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அந்த மனுஷன் கேட்க மாட்றான். உடனே அடுத்து ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் சொல்கிறார், ஒன்று செய், அந்த கோ கோலை வச்சு அடித்தா ரத்தமாக மாறிடும். தண்ணி என்னவா மாறிடும்? தண்ணி ரத்தமாக மாறிடும். அந்த ரத்தமாக மாறிடுச்சுன்னா அந்த தண்ணிக்குள்ள எதுவுமே இருக்காது. ரத்தத்துக்குள்ள மீன்களால் வாழ முடியாது, உயிரினங்களால் வாழ முடியாது, முழுவதும் ரத்தமாக மாறிடும். அந்த வசனம் சொல்லுகிறது, எகிப்து தேசம் எங்கும் ரத்தமாயிற்று.
இருபத்தோராம் வசனத்தின் பின்பகுதி பாருங்க. எகிப்து தேசம் எங்கும் ரத்தம் ஆயிடுச்சு. அப்போ மூணாவது பேச சொல்லுகிறார், நாலாவது ஒன்று சொல்லுகிறார், ஒன்று செய். அதை சொல்லிட்டு ஆரோனுடைய கையில் அந்த கோலை கொடு அப்படின்றார். ஆரோன் தான் ஜனங்களின் அதிபதி, அவன் கையில் கொடு. அவன் அவன் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, மோசே கோலை வச்சு அடிக்கணும். ஆனால் ஆரோன் கோலை வச்சு அடிக்க வேண்டியதில்லை. ஆரோனுக்கு சொல்றாரு, எங்கெல்லாம் தண்ணி இருக்கோ அங்கெல்லாம் அந்த கோலை நீட்டினா போதும், எல்லா தண்ணியும் இப்போ என்னவா மாறிடுமா? ரத்தமாக மாறிடும். வெறும் நீர்நிலைகள் மட்டுமல்ல, கல் பாத்திரம், மரப்பாத்திரம் அந்த நாட்களில் இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த ரெண்டும் ஒன்றா வந்துச்சுன்னா பைபிளில் எதை குறிக்குது அப்படின்னா சிலைகளை குறிக்குது. எதை குறிக்குது? கல்லாலும் மரத்தாலும் தான் சிலை செய்வாங்க. சிலை செய்வாங்க பார்த்துருக்கீங்களா? ஒன்று கல்லை வச்சு செய்வாங்க, இன்னொன்று மரத்தை வச்சு செய்வாங்க. அதனால கல் பாத்திரம் மரப்பாத்திரம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னாச்சுன்னா எதை குறிக்கிற வார்த்தைன்னா சிலைகளை, அதாவது விக்கிரகங்களை குறிக்கிற வார்த்தை. அப்போ அந்த தேவனுடைய வார்த்தை என்கிற கோல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இந்த கோலுக்கு ஒரு இந்த வார்த்தைக்கு ஒரு ஒரு தன்மை இருக்குது. எதை நோக்கி இது நீட்டப்படுகிறதோ, இதை நீட்டப்பட்டுச்சுன்னா அந்த ரத்தம் அங்கே வந்து வந்துடும். ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே எல்லாமே வர ஆரம்பிச்சிரும். அதுக்குள்ளே எதுவுமே நிற்காது, கம்ப்ளீட்டாக ரத்தமாக மாறிடும். ஸோ அதாவது இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசுவின் ரத்தத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது. எப்பேற்பட்ட பிசாசையும் விரட்டக்கூடிய தன்மை இருக்குது. எந்த வியாதியும் குணமாக்குகிற தன்மை இருக்குது. இயேசுவின் ரத்தம் ஒரு மனுஷன் மேல தெளிக்கப்பட்டுச்சுன்னா அந்த மனுஷனை அதை பரிசுத்தமாக மாத்திரும். அப்படி அவனை குணமாக்கக்கூடிய, பரிசுத்தமாக்கக்கூடிய, பிசாசை துரத்தக்கூடிய, அந்த இரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒன்று என்னன்னா ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை என்கிற இந்த கோல். ஸோ இதை ஆண்டவர் வந்து பயன்படுத்த சொல்லுகிறார். அவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னாச்சுன்னா இருபதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசேயும் ஆரோனும் செய்தார்கள். ஏன் ரத்தமா மாறணும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன் ரத்தமா மாறணும்னா, இந்த ஜனங்கள் இவங்க எல்லாம் பண்ணாங்களே, ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா தூக்கி நைல் நதியில போட்டுருவாங்க. அந்த நிறைய முதல்ல இருந்துச்சு. அந்த நைல் நதிக்குள்ள நிறைய முதல்ல இருக்கும். ஒரு குழந்தைய தூக்கி இப்படி போட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அந்த முதலை கடிச்சிரும். கடிச்ச உடனே அந்த தண்ணி ஓடும்ல, கொஞ்ச நேரம் ரத்தமாக இருக்கும், அப்புறம் ரத்தம் காணாமல் போய் அது அப்படியே தண்ணி போல மாறிடும். அந்த எல்லா ரத்தத்துக்கும் எல்லா இறந்த குழந்தைகளுக்கும் ஆண்டவர் நியாயம் செய்தார். அது என்ன பண்ணார்னா, எகிப்து அந்த நதியை கம்ப்ளீட்டாக ரத்தமாக மாற்றிட்டார். ஃபுல் ரத்தம். அதனால நீங்கள் எசேக்கியேல் இருபத்தொம்போதில் படிச்சீங்கன்னா இதே சம்பவத்தை சொல்லும் பொழுது பார்வோனை பார்த்தே சொல்லுவார், பெரிய முதலையே உன்னை தூக்கி தரையில் போடுவேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால பிசாசு எதெல்லாம் ஆளுகை செய்கிறானோ, தனக்குன்னு சொந்தம் கொண்டாடுறான் அப்படின்னாச்சுன்னா அவங்ககிட்ட இருந்து எதையாவது ஒன்று மீட்டுக்கொள்வதற்கு நாம் பயன்படுத்த வேண்டியது ஒன்றை மட்டும்தான் பயன்படுத்தணும். இயேசுவின் ரத்தத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த ரத்தத்தை பயன்படுத்தினீங்கன்னா அவனுடைய அதிகாரம் அங்கிருந்து செயலிழந்து போயிடும். ஸோ இதே போல நடந்துச்சு. இருபதாம் வசனம் சொல்லுகிறது, பார்வோனுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரன் கண்களுக்கு முன்பாகவும் கோலை ஓங்கி நதியில் உள்ள தண்ணீரை அடிக்க நதியில் உள்ள தண்ணீரெல்லாம் இரத்தமாய் மாறி போயிடுச்சு. அடுத்து நதியின் தண்ணீர் குடிக்க எகிப்தியருக்கு கூடாமல் போயிடுச்சு. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் சில நேரங்களில் இந்த அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார். இப்போ அன்னைக்கு அங்கே நடந்துச்சு. ரெண்டாவது, சபை எடுத்துக்கொண்ட பிறகு ரெண்டு தூதர்கள் வருவாங்க. அவங்களில் ஒருவர் இந்த அற்புதத்தை செய்வாங்க. கடைசி நாட்களில் தண்ணியெல்லாம் ரத்தமாக மாறும். நீங்கள் தண்ணி ரத்தமாக மாறிச்சுன்னா எப்படி இருக்கும்? வீட்டில் இருக்கிற எல்லாமே ரத்தமாக மாறிடுச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும் ரத்தம். அப்படிப்பட்ட ஒன்றை கர்த்தர் செய்ய ஆரம்பித்தார். எதுக்காக இதெல்லாம் செய்கிறார் அப்படின்னா, எப்படியாகலும் தன்னுடைய ஜனத்தை மீட்டு கொள்ள வேண்டும் என்பதில் அவர் மிகுந்த அக்கறை உள்ளவராக இருக்கிறார். இந்த ஜனங்கள் யாருமே எதுவுமே செய்யலை, கர்த்தர் செய்ய ஆரம்பித்தார். அடுத்து இதில் முக்கியமான ஒன்று போட்டிருக்கிறாங்க இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், எகிப்தில் இருக்கிற மந்திரவாதிகளும் தங்கள் ம மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்களாம். அதான் எல்லாமே ரத்தமாக மாறிடுச்சு. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? எல்லாமே ரத்தமாக மாறிடுச்சு. இவங்க திரும்ப போய் எதை ரத்தமாக மாற்ற போகிறாங்க? இவங்களும் சும்மா அப்படியே என்ன செய்யறது, அந்த மந்திர கோலம். ஏன்னா எல்லாம் ஒன்றுமே இல்லை, மந்திர வித்தையினால் அதை செய்ய பார்க்குறாங்க. பார்வோனுடைய இருதயம் கடினப்படுகிறது. அடுத்து இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது, இதையும் சிந்தியாமல் தன் வீட்டுக்கு திரும்பி போனான். இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, குடிக்க தண்ணி இல்லாமல் எல்லாரும் நதி ஓரத்தில் ஊற்று தோண்டினார்கள் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா ரத் நதி ரத்தமாக இருந்துச்சு, ஆனால் தோண்டப்பட்ட அந்த ஊற்று வந்து ரத்தமாக இல்லை, குடிக்கிற தண்ணியாக இருந்துச்சு. ஆண்டவர் அவங்க மேலே இறக்கம் வச்சு அந்த நைல் நதியை ரத்தமாக மாற்றினார். ஆனால் குடிப்பதற்கு தண்ணி தோண்டும் போது அதில் நல்ல தண்ணீர் ஊற்றுகளை ஆண்டவர் வரவிட்டார். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு சொந்தமான எதையாவது பிசாசு ஆளுகை செய்கிறான் அப்படின்னா வசனத்தை பேசணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு காலமே எந்திரிக்கணும். காலமே எந்திரிச்சு அவன் எதில் ஆளுகை செய்கிறானோ அங்கே நீங்கள் போகணும். அந்த இடத்த கண்டுபிடிக்கணும், அங்கே போகணும். ஆண்டவர் கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு, நீ காலமே போ, அவன் வருவான், வந்த உடனே அவன்கிட்ட இதை பேசு அப்படின்னு. அவனை பார்த்து வேற ஒன்றும் செய்ய சொல்லலை, பேசு அப்படின்றார். என்ன செய்ய போற, யாரால் நீ அனுப்பப்பட்டிருக்கன்றத பேசு. நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கிறோன்னா நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, அனுப்பப்பட்டவர் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, இந்த மர மெடிக்கலில் இந்த ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் பேர் வருவாங்க, டை கட்டியிருப்பாங்க, கையில் ஒரு பேக் வச்சுருப்பாங்க, கையில் ஒரு பேக் வச்சுருப்பாங்க. ஆ ரப் ஆ ஆ அவங்க வந்து ஒரு விசிட்டிங் கார்டு கொடுப்பாங்க, நாங்கள் இந்த கம்பெனிலேருந்து வர்றோம் அப்படிம்பாங்க.
ரெஃபரன்ஸ்.
பொதுவாக சொல்லுவாங்க, கையில் கழுத்தில் டையி, கையில் பையி, வாயில் பொய். அவன் தான் மெடிக்கல் ரெப். அவன் சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது, அம்புட்டும் பொய்யாக தான் இருக்கும். இந்த மூணும் கொண்டு வருவான். கொண்டு வந்து ஒருவேளை இந்த வீடியோவை எந்த மெடிக்கல் ரெப்பாவது கேட்கலாம். ஆனால் பொதுவாக வந்து என்னென்னா, ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாது கம்பெனி என்ன சொல்கிறதோ இவங்க அதை என்ன பண்ணுவாங்க, அதை கொண்டு விற்பாங்க. விற்றா இவ்வளோ மார்ஜின் அவங்களுக்கு ஒரு லாபம் உண்டு. அதை செய்கிறது தான், இவங்களா போய் மருந்து தயாரிக்கிறது கிடையாது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அவங்க அப்படியே கேட்பாங்க. அப்போ அவங்ககிட்ட கொடுப்பாங்க, நாங்கள் இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு. டாக்டர் இப்படி பார்ப்பார், ஓ அப்படியா, உங்கள்கிட்ட என்ன மருந்தெல்லாம் இருக்குது அடுத்தவர் கேட்பார். உடனே சிறு உடனே கிட்னிக்கு இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, இவ்வளோ வாங்கினா இவ்வளோ கமிஷன், இவ்வளோ வாங்கினா இவ்வளோ லாபம், இவ்வளோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த டூர் இந்த டூர் என்னென்னதையா சொல்லிக்கிட்டே இருப்பார். சரி, எதுக்காக சொல்கிறேன்னா, அனுப்பப்பட்ட கம்பெனிலேருந்து ஒரு மனுஷன் அனுப்பப்பட்டது போல நம்மை ஆண்டவர் இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். நீங்கள் போய் யாரையாவது சந்திக்க போனீங்கன்னா நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லணும், நான் தேவனால் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன், கர்த்தர் என்னை அனுப்பியிருக்கிறாரு. ஆண்டவருடைய பேரை நீங்கள் பயன்படுத்தணும். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் பிசாசிட்டிருந்து நம்மளை காப்பாற்றி கொள்ள முடியும், இல்லைன்னா காப்பாற்றி கொள்ள முடியாது. சரி, இதை இதோட ரெண்டு அற்புதம் ஆயிடுச்சு. எத்தனாவது அற்புதம் இது?
ரெண்டாவது.
ரெண்டாவது அற்புதம். இந்த பைபிள் சொல்லுகிறது ஒரு முக்கியமான வார்த்தையை கோடு கோட் கோட் பண்ணி காட்டுது பாருங்க. இருபத்தி நாலாவது வசனம்,
நதியின் தண்ணீர் குடிக்க உதவாதபடியால்
நதியின் தண்ணீர் குடிக்க உதவாதபடியா உதவாதபடியால்
குடிக்கத்தக்க தண்ணீருக்காக
குடிக்கத்தக்க தண்ணீருக்காக எகிப்தியர் எல்லாரும்,
எகிப்தியர் எல்லாரும் நதியோரத்தில் ஊற்று தோண்டினார்கள்.
அப்படின்னா நதியின் தண்ணீர் எகிப்தியர்கள் மட்டுமல்ல இஸ்ரவேலர்களும் சேர்த்து தான் குடிக்கிறாங்க. அந்த ஊர்ல எல்லாருமே சேர்ந்து தான் குடியிருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது அந்த எகிப்தியர்களுக்கு மட்டும்தான் குடிக்க தண்ணி இல்லை, அவங்களால மட்டும்தான், அவங்க குடிக்கிற ஏரியா மட்டும்தான் ரத்தமா இருக்குது. ஆனா இந்த ஜனங்களுக்கு குடிக்கிற இடமெல்லாம் எப்படி ரத்தமா மாறல, தண்ணியா இருக்குது. அந்த ஜனங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவின் கீழே இருந்த ஜனங்கள் குடிப்பதற்கு தண்ணீருக்கு பதிலாக ரத்தம் கிடைக்குது. அந்த ரத்தத்தை குடிக்க முடியாம ஜனங்கள் கஷ்டப்படுறாங்க, மண்ணை தோன்றாங்க, ஊற்ற தோன்றாங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணி வருது, அதை எடுத்து குடிக்கிறாங்க. நீங்க தேவ ஜனமா இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுவார். மற்றவங்க கஷ்டப்பட்டு செய்கிற ஒன்றை நமக்கு எளிதாய் கிடைக்கும்படி செய்வார். மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அந்த வாழ்க்கையெல்லாம் நம்மளும் உலகத்தில் வாழ்கிறோம், அவனும் உலகத்தில் வாழ்கிறான். நமக்கும் பசிக்குது, அவனுக்கும் பசிக்குது. நமக்கும் பணம் தேவை இருக்குது, அவனுக்கும் பணம் தேவை இருக்குது. ஆனால் எல்லாமே இருந்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, அவங்ககிட்ட அந்த சந்தோஷம் இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா ஒவ்வொரு நாளும் பயத்தோடும் பதட்டத்தோடும் வாழ்கிறாங்க. ஆனால் நமக்கு ஆண்டவர் நல்ல சந்தோஷமான நாட்களை தந்திருக்கிறார். இந்த பூமியில் தேவ பிள்ளைகளுக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிறது ஒன்றே ஒன்று தான். தேவன் தன்னுடைய சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறார். எனவே நீங்கள் அதை இழந்துரா இழந்துடக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை பயன்படுத்துங்க. ரத்தத்தை அந்த கோலை நீட்டின உடனே எல்லாமே ரத்தத்தின் ஆளுகைக்குள்ளே வருகிறது போல், உங்கள் வீட்டில் ஏதாவது அந்நிய சக்தியோட செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா வசனத்தை பேசுங்க. கம்ப்ளீட்டாக இயேசுவின் ரத்தம் அங்கே தெளிக்கப்படும். அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட உடனே அந்த பிசாசின் கிரியை அழிஞ்சிரும். ஆண்டவர் கம்ப்ளீட்டாக அழிச்சிருவார். ரைட், மீதியை நாளை பார்ப்போம். ஜோமோ.